திருநங்கைகளுக்கு ரேஷன் கார்டு தரீங்க, நலவாரிய கார்டு தரீங்க, ஆதார் கார்டு தரீங்க, ஓட்டு கார்டு தரீங்க, எல்லாமே தரீங்க. இந்த வேலைன்னு ஒன்று கொடுத்தாதானே ரேஷன் கார்டில் போய் கொடுக்குற பொருளை நான் ரேஷனுக்கு காசு கொடுத்து வாங்க முடியும். ஹாஸ்டலுங்க இருக்குது, எவ்வளோ லேடிஸ் ஹாஸ்டலுங்க இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்டல். அங்கே சோறாக்குற வேலைக்கு கொடுங்க எங்களை. ஒன்றும் பாதியாக கழுவி இப்போ போ ஒன்றும் பாதியாக அரிசி கழுவணுமா இல்லையான்னு காய்கறி சொத்தையாக கூட பார்க்க வெட்டி போட்டு ஒரு சாம்பார் சோத்தை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க, அந்த குழந்தைங்க சாப்பிடுது. அந்த வேலைங்களை இந்த திருநங்கைகளுக்கு கொடுங்க. வீட்டில் சமைக்கிற மாதிரி அழகாக சமைப்பாங்க. ஜமாத் வந்து அதாவது ஒருவர் பொறுத்தால் இருவர் நட்புன்னுவாங்க. யாராவது ஒரு சைடில் விட்டு கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை பூதகரமா தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சே இருக்காது. இது வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீ ஒண்ணு சொல்ற, நீ ஒண்ணு சொல்ற, நீ சொல்றதும் நியாயமா படுது, இவங்க சொல்றதும் நியாயமா படுது. இவங்க ரெண்டு பேர் மத்தியிலையும் சுமூகமா வாழ்றவங்களுடைய மண்டையும் பிச்சுக்கு.
இந்த நாய்க்கள் இத்தனை பேர் இருக்காங்க, இவங்களை யார் தேர்ந்தெடுத்தது?
இந்த ஆள் தான், இந்த நபர் தான் ஜமாத் லீடரா இருக்கணும், நாயக்கா ஆக்கணும்னு சொல்லிட்டு நாங்க யாரும் அவங்களுக்கு ஓட்டு போட்டுலாம் ஆக்கல. கட்டாயப்பட்டி வாங்குறவங்க நாயக் கிடையாது.
ம்.
நாயக்கு வந்து இந்த வீட்டுல இருந்து குழந்தை போயிடுச்சா நாயக்கங்கெல்லாம் பேசிப்பாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க எது பண்ணுங்க சொல்ல சொல்லுங்க, சொல்ல தருங்க நாயக்கு, உங்க வீட்டுக்கு அந்த கோத்தி வந்துருச்சு, நீங்க பைசால் பண்றீங்க, அவ்வளவுதான், நம்மளுக்குள்ள சண்டை வேணாம், இவங்க மட்டும் பேசிப்பாங்க. அந்த கோத்தி இன்னொரு வீட்டுக்கு போயிடுச்சுன்னா ஏன் நான் ஜமாத்துல சேர்த்தமா, என்ன விட்டு கோரி உங்க வீட்டுக்கு வந்துக்குது, நீ எனக்கு இவ்வளவு பணம் கொடுன்னு சொல்லுவாங்க.
எவ்வளவு வர பணம் கேட்கலாம் அதுல?
அதுதான் சொல்றேன், ஒரு லட்சம் பாஞ்சு ஒரு லட்சம் பாஞ்சு உன் வீட்டுல உட்காந்துதான் நான் இவ்வளவும் பண்ணிக்கினேன், நீ எல்லாம் அழகா எல்லாம் எல்லாம் வேலையை முடிச்சுக்கிட்டு நீ வேற வீட்டுக்கு போறேன்னா சும்மா இருப்பனா, எனக்கு நீ பணம் கொடுத்துட்டு போன்னு பிடிக்கிறது தான் இவங்க எல்லாம். சாதாரண கம்மல் இருக்குதுங்களா, அந்த சாதாரண கம்மல் எடுத்து அழுத்துனா குத்திக்கும், குத்திடுவோம் நாங்க.
ஓகே.
அதை அப்படியே திருவாணி போட்டுட்டு ஒரு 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 இது எடுத்து போட்டு வெத்தலை பாக்கு கையில கொடுத்து ஒரு போட்டோ எடுத்து சொல்லுவாங்க, இன்னையில இருந்து இந்த பட்டை எங்க வீட்டு சேலாமா, இது யாரும் மடி கட்டக்கூடாதுன்ட்டு ஒரு சட்டம் வேற போடணும். அதுதான் சொல்றேன் சார், சென்னையில பிறந்து வாழ்ந்தவங்களுக்கு யாரும் துன்பத்தை அனுபவிக்கல, வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்த கோத்திங்க தான் இதை அனுபவிச்சுன்னு இருக்கிறாங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட வந்து ரெண்டு சிறப்பு ஆளுமைகள் இருக்காங்க. திருநங்கை கோமதி அவர்கள், திருநங்கை சனா நம்மோட இணைஞ்சிருக்காங்க. ஸோ வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். வணக்கம்.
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 இந்த ஜமாத்துன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஜமாத் நாய்க்கள் சொல்லிட்டு இருபத்தொரு பேர் இருக்காங்கல்ல, இந்த ஜமாத்னா என்ன, இதுல என்ன பிரச்சனை?
ஆமா,
இப்ப வந்து கொஞ்ச நாளாவே சமீப காலமா வந்து உங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு பிரச்சனை ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த நாயக்குகள், இந்த தத்து எடுக்கிறது, இந்த சீடர்கள், இந்த பால் குடம் ஊத்துறது, இந்த காசு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்ல. ஸோ எண்ட் ஆஃப் டைம் அது உங்களுடைய பார்வை மட்டும் சொல்லுங்க.
இது என்ன சொல்ல போறேன்னா, ஜமாத் வந்து அதாவது ஒருவர் பொறுத்தால் இருவர் நட்புன்னுவாங்க. யாராவது ஒரு சைடுல விட்டு கொடுத்திருந்தா இந்த பிரச்சனை பூதகரமா தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சே இருக்காது. நானா நீயான்னு அவங்களுக்குள்ள போட்டி போட போட்டி போடவே தான் இது வெளியே வந்துருச்சு. இது வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீ ஒண்ணு சொல்ற, நீ ஒண்ணு சொல்ற, நீ சொல்றதும் நியாயமா படுது, இவங்க சொல்றதும் நியாயமா படுது. இவங்க ரெண்டு பேர் மத்தியிலையும் சுமூகமா வாழ்றவங்களுடைய மண்டையும் பிச்சுக்கிச்சு. ஜமாத்து வேணும், ஆனா ஜமாத்துல வந்து சிஸ்டங்கள் போட்டு பைசாவை வந்து புடுங்கிறதுன்றது இவங்க குற்றச்சாட்டு. ஆனா ஒரு சில இடங்கள்ல அது நடக்குது, நானும் பார்த்திருக்கிறேன்.
ஓகே, எனக்கு இயல்பா ஃபர்ஸ்ட் நம்ம ஜமாத்னா என்னன்னு போயிடுவோம்.
அது எல்லா இடத்துலயும் நடக்கல. ஜமாத்னா ஒண்ணும் இல்லைங்க. நான் ஒரு பத்து பேர் ஒரு பஞ்சாயத்து இல்லையா, இப்ப தமிழ்நா இந்த இந்த பக்கம்லாம் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்கல்ல, பஞ்சாயத்துல ஒரு மூத்தவங்க உக்காந்துருந்தா ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க, அவங்க அடுத்தவங்க ஒத்துன்னு போவாங்க. அது மாதிரி ஜமாத்துன்னு வந்தாங்க ஒரு குரூப், திருநங்கைகளுடைய குரூப் ஒண்ணு உக்காந்துன்னா வயசுல மூத்தவங்க ஏதாவது கொஞ்சம் சொன்னாங்கன்னா மற்ற திருநங்கை ஒத்துன்னு ஒத்துட்டு ஒத்துக்கணும், ஒத்துன்னு போகணும்.
ஓகே,
அதுதான் வந்து ஜமாத்துன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஜமாத்துல எப்படி நீங்க குழந்தைய தத்தெடுக்கிறீங்க?
ஜமாத்துல குழந்தை தத்தெடுக்க மாட்டோமே.
இல்ல இந்த அந்த நாய்க்கு வந்து அம்மாவா இருப்பாங்க, இந்த குழந்தைய தத்தெடுப்பாங்க, இந்த அறுவை சிகிச்சை பண்றது போறது இந்த மாதிரியான ஒரு
ஜமா அந்த விஷயம் ஜமாத்துக்கு வராது. ஜமாத்துன்றது ஜமாத்துல வந்து தத்தெடுக்கிறது அதெல்லாம் கிடையாது.
ஓகே
அவங்கவுங்க வேற வேற இடத்துல இப்போ ஒரு ஒரு புது திருநங்கையை பார்த்தா என்ன ரொம்ப உனக்கு பிடிச்சி போச்சுன்னா நீ எனக்கு பொண்ணா இருமா, நான் உனக்கு சேலா கட்டிடுறேன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை அதோட முடிச்சுப்பாங்க. ஜமாத் வந்து விழா அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது தான் ஒண்ணு கூடுவாங்க.
ஓகே
அங்க வந்து ஒரு இப்போ என்ன சொல்லுவாங்க, சாதாரண வீட்டு கல்யாணத்துல அரிசி தூவுவாங்க. ஒரு கல்யாணம் தாலி கட்டும் போது அரிசி தூவுவாங்க, ஒரு புஷ்பம் தூவுவாங்க. அது ஒரு சந்தோஷமா அவங்க நினைப்பாங்க. இதுல என்ன ஒண்ணுன்னா ஒரு பத்து ரூபாய் நோட்டை நிறைய கட்டு வச்சுக்கின்னு இறச்சிடுறாங்க. அது வந்து பெரிய பெரிய விஷயமா ஆயிடுச்சு.
ஓகே. நாயக்குகள் இருபத்தோரு நாயக்குகள் இருக்காங்கல்ல, யாரு யாரு உங்களை தேர்ந்தெடுக்கிறது?
ஆமா,
தலைமை பொறுப்புல யாரு? இப்ப சம் ஒரு நிர்வாகம் இருக்குன்னா அந்த எனக்கு இருபத்தொரு பேர் இருக்காங்க தலைமை பண்புல அப்படின்னு, இந்த நாயக்கிகள் இத்தனை பேர் இருக்காங்க, இவங்களை யார் தேர்ந்தெடுத்தது? இல்ல இவங்களுக்கு இவங்களே மகுடம் சூடிக்கிறாங்களா? இல்ல ஒட்டு மொத்தமா நீங்க எல்லாருமே சேர்ந்து ஓகே
இல்ல இப்ப சென்னையில பொறுத்தவரையிலும் யாரும் யாரும் தேர்ந்தெடுக்கல. ஒரு திருநங்கை கூட்டமைப்பு, ஒரு திருநங்கைங்களாம் ஒண்ணு சேர்ந்து இந்த ஆள் தான், இந்த நபர் தான் ஜமாத் லீடரா இருக்கணும், நாயக்கா ஆக்கணும்னு சொல்லிட்டு நாங்க யாரும் அவங்களுக்கு ஓட்டு போட்டுலாம் ஆக்கல.
ஓகே
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. தமிழ்நாடு இது தமிழ்நாடு கூட்டமைப்பு திருநங்கைகளுக்கும் இவங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, கூவாக்கம் இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு. அவங்கெல்லாம் மேடையில உட்காந்துருந்தாங்க. சென்னையில இருந்து போன பெரியவங்களும் யாரையும் மேடையில உட்கார வைக்கல. அந்த கோவத்துல எல்லாரும் இங்க வந்து நம்ம ஒரு ஜமாத் ஆரம்பிச்சு நம்ம லீடர் ஆகலாம் சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்து அவங்க வந்து எங்க பெரிய பெரியவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, ஆயாங்கெல்லாம் அவங்களுடைய ஏரியாக்கு ஏரியாக்கு அவங்களுக்கு கீழே இருக்கிற பொண்ணுங்களை தலைவி ஆக்கலாம் சொல்லிட்டு இவங்களே தான்
ஓகே
லீடர் பட்டம் கொடுத்துக்கிறாங்க. யாரும் இவங்களுக்கு கொடுக்கல. இந்த இவங்களே முடிவு பண்ணி இவங்களே கொடுத்துக்கிட்டாங்க.
ஓகே
ஒரு குரூப்பா ஒரு திருநங்கைங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து இவங்க தான் எங்க வீட்டு பெரியவங்கன்ட்டு அப்படின்னு யாரும் முடிவு பண்ணல.
ஓகே. இப்ப ஒரு நாயக்கர் இருக்காங்க, அவங்க ஒரு திரு திருநங்கையை தத்தெடுக்கிறாங்க. அவங்க அதுக்கு தத்தெடுத்து அவங்க என்ன நல்லா பண்ணுவாங்க? இப்போ ஒரு திருநங்கை, இப்ப ஒரு சின்ன ஒரு ஒரு திருநங்கைனா என்னன்னு தெரியும், ஒரு ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல ஒரு குழந்தை போயிட்டு அவங்கள்ட்ட சேருது அப்படின்னா,
ஆஹ் இப்போ ஒரு சி ஒரு வெளி மாவட்டத்துல இருந்து ஒரு சின்ன திருநங்கை பெண் தன்மை கொண்ட ஒரு குழந்தை வந்துருச்சு. அந்த குழந்தை வந்து இப்போ நான் இந்த இந்த வீட்டை நான் பெரிய பெரியவ மூத்த திருநங்கை, எங்க வீட்டுல இவ இருக்கிறா.
ஓகே,
இவ வெளில போகும்போது அந்த குழந்தை இவ கண்ணில் பட்டுருச்சு. இவ வீட்டுக்கு கூட்டிட்டு வருவா. இவ வீட்டுக்கு கூட்டின்னு வந்தானா நான் என்ன கேட்கணும் அந்த குழந்தைய?
என்னம்மா என்ன விருப்பம், எதுக்கு அந்த மாதிரி விஷயங்கள், லைஃப்ல என்ன பண்ண போற?
நீ எங்க என் உன் ஊர் என்ன ஊரு, உன் பேர் என்ன, உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, உனக்கு எத்தனை கூட பிறந்தவங்க, நீ என்ன படிச்சுன்னு இருந்த, ஏன் இப்ப வீட்டுல இருந்து ஓடி வந்துட்ட, இதெல்லாம் கேட்டு உனக்கு மேற்கொண்டு படிக்க விருப்பம் இருக்குதா, இதெல்லாம் கேட்டாக்கா நான் உண்மையான பெரியவங்க.
ஓகே,
நான் வந்த உடனேயும் இங்க இருக்கிற கம்மலை எடுத்து ரெண்டு காதை அங்கேயே காதை குத்திட்டு ஒரு ஒரு துப்பட்டா எடுத்து, ஆமா சாதாரண கம்மல் இருக்குதுங்களா, அந்த சாதாரண கம்மல் எடுத்து அழுத்துனா குத்திக்கும், குத்திடுவோம் நாங்க.
அப்படியே குத்துவீங்க. ஓகே,
அதை அப்படியே திருவாணி போட்டுட்டு ஒரு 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 இது எடுத்து போட்டு வெத்தலை பாக்கு கையில கொடுத்து ஒரு போட்டோ எடுத்து சொல்லுவாங்க, இன்னையில இருந்து இந்த பட்டை எங்க வீட்டு சேலாமா, இது யாரும் மடி கட்டக்கூடாதுன்ட்டு ஒரு சட்டம் வேற போட்டுருவாங்க.
எங்க வீட்டு போட்ட இது ஜாலாமாவா
சரி, டாட்டர் டாட்டரை வந்து எங்க கம்யூனிட்டில
இது எங்க இது எங்க வீட்டு இது எங்க வீட்டு கோத்தி, இது எங்களுடைய என்ன அதுக்கு சொல்லுவாங்க, எங்க வீட்டு கோரி.
பொண்ணு
முதல் முதல் நாங்க தான் இதை முதல்ல கையை பிடிச்சி கண்டுபிடிச்சோம்.
கோரி.
அதாவது நாங்க தான் கண்டுபிடிச்சோம் முதல்ல கோரி, நாங்க தான் கண்டுபிடிச்சோம். இது எங்க போனாலும் எங்க வீட்டுக்கு தான் வரணும், நீங்க யாரும் இவளை மடி கட்டக்கூடாதுன்ற ஒரு ச இது போட்டுருவாங்க.
இது
ஓகே, நீங்க அப்படி யார்ட்டையும் இல்ல.
இல்ல.
ஓகே,
அதுதான் சொல்றேன் சார், சென்னையில பிறந்து வளர்ந்தவங்களுக்கு யாரும் துன்பத்தை அனுபவிக்கல. வெளி மாவட்டங்கள்ல இருந்து வந்த கோத்திங்க தான் இதை அனுபவிச்சுன்னு இருக்கிறாங்க.
இப்ப அவங்க எடுத்துட்டாங்க, வெத்தலையை கொடுத்து முடிச்சோடனே யாரும் கூப்பிடல. சோ அது அவங்க வீட்டு இடம் பட்டா போட்ட மாதிரி ஆயிடுச்சு.
யாரும் கூப்பிட ஆஹ் பட்டா போட்ட மாதிரி ஆயிடும்.
ஆஹ் பட்டா போட்ட மாதிரி ஆயிடுச்சு.
அந்த கோத்தி இன்னொரு வீட்டுக்கு போயிடுச்சுன்னா, ஏன் நான் ஜமாத்துல சேர்த்தமா, என்ன விட்டு கோரி உங்க வீட்டுக்கு வந்துக்குது, நீ எனக்கு இவ்வளவு பணம் கொடுன்னு சொல்லுவாங்க.
எவ்வளவு வர பணம் கேட்கலாம் அதுல?
எவ்வளவு எவ்வளவு கேட்கலாமா?
எவ்வளவு பணம் கேட்கலாம்?
அதுதான் இவங்க ஒரு தண்டுன்னு சொல்லிடுறாங்க. ஒரு ஒரு ஃபைன் இவ்வளவு ஒரு லட்சத்தி பதினஞ்சு. ஆப்ரேஷன் எங்க வீட்லயே ஆப்ரேஷன் பண்ணிட்ட பிறகு உங்க வீட்டுக்கு வந்துட்டாக்கா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம்.
ஓகே,
ஆப்ரேஷனே இல்லாம உங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னா ஐம்பத்தி ஓராயிரம்.
எழுதப்படாத சட்டமா இது? எனக்கு
இது சட்டமா தெரியல, இது இவங்க இவங்க வகுத்து வச்சது. இதுல வந்து
கொடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
கொடுக்கலன்னா இவங்க இந்த திருநங்கை சின்ன திருநங்கை வச்சு அவங்கள எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீ சேர்த்து வச்சிருக்கல, உங்க வீட்டுக்கு தானே வந்து சேர்ந்துக்குது, நீ தான் தரணும், தந்தாதான் ஆச்சு.
ஓ,
உன்னைய கேட்க மாட்டாங்க. உனக்கு பெரிய, அதாவது உங்க வீட்டு அந்த குரூப்போடைய ஜமாத் லீடர் இருக்காங்கல்ல, அந்த அந்த இவங்க அவங்கள கேட்பாங்க.
தலைவியா
இந்த இடத்துல இருந்து இந்த தேதிக்கு இந்த குழந்தை உங்க வீட்டுக்கு வந்திருக்குது, அதை என்ன என்ன ஆராய்ஞ்சு எனக்கு ஃபைசல் பண்ணுமான்னு இவங்க சொல்லிருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணி உங்க வீட்டுக்கு கோத்தி வந்துக்குதா, ஆமா ஐயா, அப்ப நீ பணம் கொடு, கொடுத்தாதான் ஆச்சுன்னு அவங்க கேட்பாங்க. கேட்டு இங்க கொடுப்பாங்க.
கட்ட பஞ்சாயத்து மாதிரி சொல்றீங்களா?
ஆஹ் கட்ட பஞ்சாயத்து சொல்லல, அது இவங்களுக்குள்ள ஏது ஒரு அது எங்களுக்கே புரியல.
சரி, இப்ப எடுத்துட்டேன், குழந்தையும் வந்து அவங்க கிடைச்சிருச்சு.
ம்
ஸோ அந்த குழந்தைக்கு நீங்க அறுவை சிகிச்சை பண்றீங்க, எல்லாமே பண்றீங்க. எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்? அந்த சிலவங்க நீங்க சொன்ன மாதிரி நியாயம்னு ஒண்ணு சொன்னீங்கல்ல, என்னம்மா எதுக்குமா வந்தா, உங்க ஊர் எது, படிக்க வந்தியா, அவன் இது பண்றேன்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம்.
இயல்பான நான்
இயல்பு அது ஓகே. இது நார்மலா கூப்பிட்டு வந்து நான் அறுவை சிகிச்சை பண்ணி எனக்கு என்னன்னா ஆஹ் இளம் திருநங்கைகிட்ட இந்த நாயக்கணுன்ற மாதிரி அவங்க வந்து கட்டாயப்படுத்தி காசு வாங்குறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு பிரச்சனை இருக்குல்ல, ஊடகத்தை போகுது இல்ல.
இல்ல இல்ல இப்போ வந்து கட்டாயப்படுத்தி வாங்குறவங்க நாயக் கிடையாது.
ம்
நாயக்கு வந்து இந்த வீட்டுல இருந்து குழந்தை போயிடுச்சா, நாயக்கங்கெல்லாம் பேசிப்பாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க எது பண்ணுங்க சொல்ல சொல்லுங்க, சொல்ல தருங்க நாயக்கு, உங்க வீட்டுக்கு அந்த கோத்தி வந்துருச்சு, நீங்க பைசால் பண்றீங்க, அவ்வளவுதான், நம்மளுக்குள்ள சண்டை வேணாம், இவங்க மட்டும் பேசிப்பாங்க.
ம்
இந்த நாய்க்கு போய் யார் வீட்டுல குழந்தை போயிடுச்சோ அவங்கள போய் ப்ரெஷர் பண்றது, ஏய் அவங்க பணம் கேட்கறாங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க ப்ரெஷர் பண்ணி இவங்க கிட்ட இருந்து வாங்கி இவங்க கொடுக்கறது.
இல்ல இந்த கொடுக்கலன்னா ஒதுக்கி வைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்.
கொடுக்கலாம் ஒதுக்கி வைக்கிறது கிடையாது. அந்த இளம் திருநங்கை வேற எங்கும் போய் யாசகம் கேட்கறதோ பாலியல் தொழில் பண்றதோ பணம் ஈட்டுவதற்கான செயல்பாட்டை முடக்கிடுவாங்க.
ஓகே.
அதுதாங்க.
ம்
நீங்க நீ கொடுக்கலையா சரி போ, நீ எங்க போறியோ போ, நீ பணம் சம்பாதிக்கிற வழிய எந்த வழியிலையாவது முடக்கிடுவாங்க. அது இந்த வழிதான் இந்த வழிதான் என்னால சொல்ல தெரியல, எது மூலியமாவது முடக்கிடுவாங்க.
இந்த பால் ஊத்துறது, இந்த அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் எப்படி? இந்த பால் ஊத்துறதுன்னா அந்த சரி சர்ஜரி பண்ண வந்தா பால் ஊத்தணும், நாற்பது நாள் நான் பார்க்கணும், பருத்தி
பால் ஊத்துற நிகழ்வு அப்படின்னு கேக்குறாங்க. அதை வந்து சர்ஜரி பண்ணிடுறாங்க.
இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு ஒரு வீட்டுல ஒரு குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணிட்டா அவளை வந்து ஒரு பதினாறு நாள் குடிசை வைப்பாங்க.
கட்டி அந்த மாதிரி. ஓகே.
அதுக்கப்புறம் சொந்த பந்துக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சு என் பொண்ணை வீட்டுக்கு இட்டுக்கிறேன், மஞ்சள் நீராட்டு பண்றேன்.
மஞ்சள் நீராட்டு விழா
இதுதான் அது. ஒரு திருநங்கை வந்து ஆணுறுப்பு அறுவை சிகிச்சை செஞ்சுட்டாங்க. அவங்கள நாற்பது அவங்க பதினாறு நாள், எங்களுக்கு நாற்பது நாள், நாற்பது நாள் வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்து அதுக்கு வேண்டியதெல்லாம் செய்வோம்.
நாற்பது நாள்,
இப்போ நாற்பதாவது நாள் நாற்பத்தொன்பதாம் நாள் அதுக்கு ஒரு பச்சை புடவை கட்டி ஒரு பாலை அது ஒரு சடங்கு செய்வோம்.
நாற்பத்தி ஓராவது நாள்
இதுதான் வந்து இதே தான் பெண்ணுக்கு என்ன பண்றோமோ அந்த சடங்கு தான்.
இப்ப இப்ப நான் வந்து இப்ப நீங்களே வந்து ஒரு சனாவை வந்து எடுக்கிறீங்க, சனாவுக்கு வந்து இவ்வளவு விஷயங்கள் பண்றீங்க, அறுவை சிகிச்சையா இருக்கட்டும், இல்ல இந்த பால் ஊத்துறதா இருக்கட்டும், எல்லா ஒரு விஷயமும் பண்றீங்க.
ம் ம்
இது புண்ணியத்துக்காக பண்றீங்களா இல்ல ஓகே நம்ம இனம் நம்ம மக்கள் பண்றீங்களா இல்ல நாளைக்கு நம்ம காசு சேர்த்து
புண்ணியம் இல்லை, நம்ம அது காசு கிடைக்கணும் இல்லை, நம்ம இனம் நம்ம மூதாதையர்கள் நம்ம சொல்லி கொடுத்த விஷயத்த நம்ம அது அது வந்து அந்த ஒரு விஷயம் நல்லதுதான்.
ஆமா.
யாரையும் வந்து கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அந்த சர்ஜரி பண்ண காலத்துல இருந்து மாத்தா எங்க மேல இருக்கிறதா சொல்லி எங்களை ரொம்ப பணிவிடவே பண்ணுவாங்க. அது யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும்.
யாரா இருந்தாலும் பண்ணுவாங்க.
பட் ஆனா ஒரு சில இடங்கள்ல பேசும்போது ஊடகத்துல ஏதோ வலைத்தளங்கள்ல வரும்பொழுது இல்ல இத மாதிரி பண்றவங்க வந்து கட்டாயப்படுத்தி உங்களை திருநங்கை ஆக்கி உங்களை வந்து பாலியல் தொழிலுக்கு ஈடுபடுற படுத்துறாங்க, அதை வச்சு சம்பாதிக்கிறாங்க, இத மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
அதுதான் சார் இப்ப ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்களா. நானு ஆசைப்பட்டு ஆயா எனக்கு அறுவை சிகிச்சை செய்யுங்க, எனக்கு ஆசையா இருக்குதுன்னு நானா கேட்டாதான் போய் கொண்டு போய் அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க தவிர, வந்த உடனே நீ அறுவை சிகிச்சை பண்ணிதான் ஆகணும்னு இழுத்துன்னு போய் கட்டாயமா அறுவை சிகிச்சை பண்ண முடியாது. அது பிரச்சனையாயிடும். இப்போ அரசாங்கத்துல கூட பண்றாங்க. ஏ இப்ப இருபது வயசுக்கு மேல பாடப்பட்டவங்களுக்கு தான் அறுவை சிகிச்சை நடக்கும். அது உடனே வந்த உடனே உனக்கு அறுவை சிகிச்சை பண்ணவும் மாட்டாங்க. அங்க நாலு செக்ஷன்ல உட்காந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க. நீ உண்மையாவே திருநங்கை தானான்ட்டு நான் சைக்காலஜிஸ்ட் டாக்டர் கிட்ட போய் பார்க்க சொல்லுவாங்க. இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குதுல எல்லாம் அவங்க போய் பண்ணிட்டு பிறகுதான் அவங்களுக்கு சர்ஜரியே.
ஓகே,
இந்த வெளிநாட்டுல போயிட்டு இவங்க சொன்ன மாதிரி நிறைய காசு கொடுத்து பண்றாங்க பாரு, அதுக்கு அவங்க பணம் சேர்த்து வைக்கணும். இப்போ நான் போய் கடை யாசகமோ இல்ல சா பாலியல் தொழிலோ ஏதோ பண்ணி பணம் சேர்த்து நான் எந்த வீட்டுல இருக்கணும் அந்த வீட்டுக்கு வீட்டு காசும் கொடுத்துட்டு அதுல மிச்சக்கிற காசை நான் சேர்த்து வச்சு அந்த சேர்த்த காசு கொஞ்சம் அமௌண்ட் ஆனாதான் நான் எடுத்துட்டு ஃபிளைட் ஏறி போயிட்டு தாய்லாந்துல இறங்கி முழுமையா அறுவை சிகிச்சை பண்ணிக்க முடியும். அதுவும் என் சொந்த காசு தான். நான் ஆனா உன் வீட்டுல உட்காந்து தான் நான் இவ்வளவும் பண்ணிக்கினேன். நீ எல்லாம் அழகா எல்லாம் எல்லாம் வேலையை முடிச்சுக்கிட்டு நீ வேற வீட்டுக்கு போறேன்னா சும்மா இருப்பனா? எனக்கு நீ பணம் கொடுத்துட்டு போன்னு பிடிக்கிறது தான் இவங்க கல்லா.
எவ்வளவு வரை கேட்கலாம்.
அதுதான் சொல்றேன், ஒரு லட்சம் பாஞ்சு ஒரு லட்சம் பாஞ்சு.
அது எப்ப எனக்கு இந்த ஒரு லட்சம் ரூபாய் முடியவே
நீங்க ஆரம்பத்துல அந்த ஒரு லட்சம் பாஞ்சுலயே இருக்கிறீங்க. எவ்வளவு கேட்கலாம் எல்லாம் கிடையாது. நீ இந்த வீட்டை விட்டு அந்த வீட்டுக்கு போனா இவ்வளவு பைசான்ட்டு ஒரு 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 கட்டமைப்பு இருந்தது. இப்ப இந்த ஒரு நாற்பது நாள் பிரச்சனை நடந்ததுல அது கொஞ்சம் கம்மியா இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டேன்னு நான் பார்க்கல.
இல்ல எனக்கு என்னன்னா ஓகே நான் இவ்வளவு தூரம் பண்றேன்ல, எனக்கு என்ன பண்ணி நீ ரெண்டு வருஷம் ஒரு பாலியல் தொழில் பண்ணி எனக்கு இவ்வளவு சம்பாரிச்சு கொடு, அத மாதிரி எனக்கு கட்டாயம் நீங்க ஏதாவது இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு
கட்டாயப்படுத்தி வாங்கலாம்.
ஆஹ் இருக்குது. இப்போ ஆயா ஆயா எனக்கு சர்ஜரி பண்ண ரொம்ப ஆசையாகுது, எனக்கு எங்கேயாவது ஒரு ரெண்டு லட்சம் கடன் வாங்கி கொடுங்க, நான் பண்ணிக்கிட்டு வந்துட்டு நான் வேலை பார்க்கறேன்னு சொல்லி கேட்டா அந்த ஆயா வந்து ஏதாவது தண்டல்காரன்கிட்டயோ இல்லை யார்கிட்டயோ பணம் இருக்கிறவங்கிட்டயோ வாங்கி கொடுத்துருவாங்க.
ஓகே,
வாங்கி கொடுத்துட்டு அவங்க போய் சர்ஜரி எல்லாம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் நீ ரெண்டு லட்சம் ரூபாய் நீ அடைக்கணும்னா மூணு வருஷம் நாலு வருஷம் எனக்கு சம்பாதிச்சு மொத்த பைசா மூ கொடுத்துட்டு நீ அப்புறமா எங்க வேணாலும் போய்க்கோன்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு இவங்க மூணு வருஷம் சம்பாதிச்சு கொடுக்குற காசு எவ்வளவு அதிகமா தானே ஆகும்.
மேம் ஆக்சுவலா சனா, இப்போ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ஜமாத், இந்த மார்க்கம், இந்த நாயக்குகள், இது இது நீங்க ஆக்சுவலா வந்து இவங்க இருக்கிற காலகட்டத்தில் மேபி அது இருந்திருக்காது. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ல தான் எனக்கு இந்த இஷ்யூலாம் நான் வருது. இப்போ நீங்க இந்த நியூ ஜென்ரேஷன்ல இருக்கீங்களா, ஸோ நீங்க இந்த மாதிரி விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
ஆமா. எனக்கு இத பத்தி ரொம்ப தெரியவே தெரியாது. ஜமாத்லாம் பத்தி. நானும் அதுல போய் ரொம்ப மிங்கில்லாம் ஆக மாட்டேன்.
ஓகே
ஏன்னா மேம் சொன்ன மாதிரி அவங்க தான் அந்த காலத்துல இருந்து அந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்திருக்காங்க. இப்ப எங்கள மாரி இருக்க இளம் திருநங்கைங்கலாம் மோஸ்ட்லி அதுல போயிட்டு பார்க்கறது, பேசுறது. அவங்களுக்கு என்னன்னா அழகா இருக்கணும், ஜாலியா ஊர சுத்தணும். அப்படிதான்.
ஓகே
எனக்கு அத பத்தி எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது.
அப்பெல்லாம் ஜமாத்துல ஜமாத்துன்னு கிடையாது, அம்மா பொண்ணு குரு சேலா இருந்தாங்க,
அப்படிதான்.
okay
பெரியவங்க வயசுல பெரியவங்க, இவங்களை வந்து பாம்பெட் சொல்லி வ- வண- வணக்கம் சொ- பாம்பெட் தான் எங்க இதுல வணக்கம் சொல்லுவோம்.
ஆயா.
அந்த இதுல அது ஒரு ஜாலியா அழகா போச்சு. நான் படிக்கிற காலத்துல கொஞ்சம் பொழுதோட எங்க ஏரியா பக்கத்துல ஆஹ் சைதாப்பேட்டை பிரிட்ஜு கீழே ரெண்டு ஆயாங்க இருந்தாங்க.
okay
முத்தாயா ஒருத்தங்க, கங்காயான்னு ரெண்டு ஒருத்தங்க இருந்தாங்க. அப்பெல்லாம் நாங்க படிக்கிற காலத்துல அடிக்க போகும்போது மதியான டைம்ல போயிட்டோம்னா கேட்பாங்க, "ஏய், என்ன ஸ்கூல் போலியா இன்னைக்கு, இவ்வளவு சீக்கிரம் வந்துக்கிறீங்க அன்ட்டு ஒரு கேள்வி இருந்தது.
ஓகே
படிக்க படிக்கலையா, எதுக்கு வந்து இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்கன்றது கேள்வி இருந்தது. இப்ப அந்த கேள்விகள் மறைஞ்சு போச்சு. யாராவது ஒரு சின்ன கோத்தி வந்தா அதை பத்தி படிக்கிறத கேட்கல, நீ என்ன ப- வந்துட்டியா கோத்தியா, டக்குன்னு கதை குத்து ஒரு முக்காடை போடு, கடைக்கு அனுப்பு, இதுதான் பண்றாங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் கோவம். மத்தபடி வே- ஒரு இளம் திருநங்கை வந்துருச்சுன்னா அதை அம்மா இதெல்லாம் வராதீங்க அப்ப இருந்துச்சு. நான் இருக்கிற காலத்துல இருந்துச்சு. அதெல்லாம் புடவை போட்டு க- என்ன ஒரு ஒரு திருநங்கை என்ன சொன்னவே சொன்னாங்க, அதெல்லாம் வந்துடாத, பட்டைங்களெல்லாம் வந்துடாத, புடவெல்லாம் கட்டிடாத, போச்சு வாழ்க்கை, அழகா எப்பவும் போல இருன்னு சொல்லி எனக்கு வலியுறு சொன்ன திருநங்கை எல்லாம் இருக்கிறாங்க, இருந்தாங்க அப்போ நான் இருக்க காலத்துல.
ஆ. இருக்காங்க.
இன்னைக்கு கிடையாது.
ஓகே மேம், ஆக்சுவலா நீங்க ரெண்டு பேருமே வெவ்வேறு சிந்தனையை, அதனால ஒரு சில கேள்விகள் மட்டுமே உங்கள்கிட்ட கேட்டுட்டு நிகழ்ச்சி முடிவு பண்ணிக்கலாம். ஆஹ் ஓகே, எனக்கு என்னன்னா வாழ்க்கை, நான் ஒரு வார்த்தை சொல்றேன், அதுக்கான சரியான புரிதல் நீங்க ரெண்டு பேருமே சொல்லிடணும். ஏன்னா
ம்.
ஆ.
ரெண்டு பேருமே மாடர்ன் மாடர்ன் ஜென்ரேஷன்ல இருக்கீங்க. ஸோ வாழ்க்கை அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க, நீங்க என்ன சொல்லுவீங்க?
வாழ்க்கைனா
இப்ப இருக்கிற வாழ்க்கை, திருநங்கையோட வாழ்க்கை.
நல்லா படிக்கணும்.
Okay
நல்ல வேலைக்கு போணும். நம்மள மதிக்கிறவங்கள நம்ம மதிக்கணும்.
super.
வாழ்க்கைனா திருநங்கைகள் மத்தியில அவங்களுக்குன்னு ஒரு அஹ், வீடு இருக்கணும். அவங்களுக்கு இப்போ வந்து வீடு வாசல் இல்லாம தான் நிறைய திருநங்கைகள் கஷ்டப்பட்டுக்கின்னு அஹ், நாலு பேரு அஞ்சு பேரு ஒரு குரூப் குரூப்பா இருந்துக்கின்னு ஒரு நாலு பேர்ல ஒரு ஆள் மட்டும் தனியா நான் படிக்க போறேன்னாக்கா நாலு பேர் ஒத்துக்க, நாங்கெல்லாம் பிச்சை அடிக்க போறோம், நீ மட்டும் எதுக்கு படிக்க போவ, அந்த கேள்வி வரும்.
Okay
அதனால அந்த படி அந்த நல்ல வேலையில இருக்கணும், நல்லா படிக்கணும்ன்ற திருநங்கைகளோட தாட்ல இருக்கிற திருநங்கைகளை மட்டும் ஒரு குரூப்பா வைக்கணும். இந்த வேற படிப்பறிவு இல்ல, யாசகம் கேட்டதான் என்னுடைய பொழப்புன்ற மாதிரி அந்த ஒரு குரூப் வைக்கணும்.
okay
அந்த குரூப்ல வாழும்போது அவங்களுக்குன்னு தனியா வீடு இருக்கணும், அவங்களுக்கு ஏத்த வருமானத்துக்கு உண்டான எல்லாமே இருக்கணும். அப்ப அந்த வாழ்க்கை அழகா போகும்.
okay super.
மேம் சனா கோமதி, இப்ப நீங்க வந்து இந்த நிகழ்ச்சி மூலியமா இந்த அரசாங்கத்துக்கோ இல்ல இந்த மக்களுக்கோ ஆஹ் இல்ல மதிக்காத அலட்சியமா பாக்குற ஒரு மக்களுக்கோ இன்னும் கிராமப்புறங்கள்ல வந்து திருநங்கைய இப்படிதான் ஆஹ் அப்படின்ற பாக்குற ஒரு எண்ணம் இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது வந்து தவிர்க்க முடியாது. நான் வந்து ஊடக நாகரிகத்துக்காக நான் இல்லை அப்படிலாம் இல்லை, திருநங்கை வள அப்படிலாம் அங்க பேச முடியாது. ரியல் ஒண்ணு நடக்குது இல்ல. ஸோ அவங்களுக்கு நீங்க சொல்றதை சொல்லலாம், சொன்னா நீங்க சொல்றதை சொல்லலாம். கவர்மெண்ட்டுக்கும் சரி மக்களுக்கும் சரி.
அரசாங்கத்துக்கு ஒண்ணு சொல்லுறது என்னன்னா, திருநங்கைகளுக்கு ரேஷன் கார்டு தரீங்க, நலவாரிய கார்டு தரீங்க, ஆதார் கார்டு தரீங்க, ஓட்டு கார்டு தரீங்க, எல்லாமே தரீங்க. வேலை ஒண்ணு கொடுக்கலாம்ல. இந்த வேலைன்னு ஒண்ணு கொடுத்தாதானே ரேஷன் கார்டில் போய் கொடுக்குற பொருளை நான் ரேஷனுக்கு காசு கொடுத்து வாங்க முடியும்.
ஓகே.
நீ அந்த வேலை கொடுத்தாதானே இந்த ஆதார் கார்டை வச்சு நான் எங்கேயாவது ஒரு ஒரு பெட்டி ஷாப் திறக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு தானே முதல் வேணும்.
ஏதோ ஒரு வேல. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பெருக்கிற வேல குடுக்கலாம். எவ்ளோ கவர்மெண்ட் இருக்கு.
இப்போ ஒண்ணுமே இல்லை, சைதாப்பேட்டில் கலைஞர் நூற்றாண்டு விழான்னு ஒரு ஹாஸ்பிட்டல் பெரிய கட்டடம்,
ஹாஸ்பிட்டல், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்.
ஓகே
அதுல ஒரு மோ எவ்வளோ ஆயாங்க வேலை கேட்குது. திருநங்கைகளை அழுத்துங்களேன், வைங்களேன், செய்வாங்க, கண்ணா செய்வாங்களே,
ஓகே சூப்பர்.
ஆமா.
மூஞ்ச காட்ட மாட்டாங்க எங்க மக்கள்.
ஓகே
ஒரு நோயாளினா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஹெல்ப் பண்ணுவாங்க.
அந்த மனப்பான்மைலாம் திருநங்கைகிட்ட நிறைய இருக்குது.
அதுலயே அவங்க ரெக்கவர் ஆயிட்டு போயிடுவாங்க.
ஆனா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இங்க போனா இது வேற செம்ம கத்திக்கினே இருக்குதுன்னு அவங்க வீட்டுல இருக்கிற ச பிரச்சனையை அந்த பேஷண்ட் கிட்ட காட்டுது ஒரு ஆயாம்மா. நான் கண்ணார பார்த்துருக்கிறேன்.
okay
எங்களுக்கு குடும்பம் குழந்தைங்க இல்லை, குழந்தைங்கன்னா பிடிக்கும், குழந்தைங்க வார்டில் போடுங்க எங்களை, இல்லை வயசானவங்க வார்டில் போடுங்க, அப்பா அம்மா இல்லாத பட்டிங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அப்பா அம்மா மாதிரி பார்த்துப்பாங்க, அங்க வேலை அப்பாயிண்ட் பண்ணுங்க எங்களை. ஆனா கான்ட்ராக்ட் விட்டுட்டேன், கான்ட்ராக்ட்ல போய் வேலை செய்யுங்க. அவன் என்ன பண்றான், வாங்க நான் பதிமூணாயிரம் சம்பளம் தரேன், அதுல ரெண்டாயிரம் ரூபாய் பிஎஃப் போயிடும், மிச்சம் பத்தாயிரம் உங்களுக்கு கொடுக்குறேன்றான். அந்த பத்தாயிரத்தை வச்சு நாங்க என்னத்த பண்றது? நீ நேரடியா கவர்மெண்ட் வேலையை எங்களுக்கு கொடுத்துரு, நீ கான்ட்ராக்ட்ல போய் கொடுக்கறது அரசாங்கமே நேரடியா கொடுத்துரு. ஹாஸ்டலுங்க இருக்குது, எவ்வளோ லேடிஸ் ஹாஸ்டலுங்க இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்டல், அங்க சோறாக்குற வேலைக்கு கொடுங்க எங்களை, நல்லா சமைப்போம், வாய்க்கு ருசியா குழந்தைங்களுக்கு போடுவோம். ஒன்றும் பாதியா கழுவி இப்போ போ ஒன்றும் பாதியா அரிசி கழுவணுமா இல்லையா, அந்த காய்கறி சொத்தையா கூட பார்க்க வெட்டி போட்டு ஒரு சாம்பார் சோத்தை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க, அந்த குழந்தைங்க சாப்பிடுது. அந்த வேலைகளை இந்த திருநங்கைகளுக்கு கொடுங்க, வீட்டுல சமைக்கிற மாதிரி அழகா சமைப்பாங்க.
ஓகே சனா அவங்க நீங்க என்ன சொல்லுங்க?
அதுதான். இப்ப எங்கள மாரி படிச்ச திருநங்கைங்கலாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. சில பேர் என்ன பண்றதுன்னு தெரியாம வேலைக்கு போனா பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் சேலரி குடுக்குறாங்க. அதுல வீட்டு வாடகையே பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம் போகுது. அவங்க எப்படி சாப்பிடுவாங்க? வேலைக்கு போயிட்டு பாலியல் தொழில் பண்ற திருநங்கைங்களும் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
எனக்கு வேலையே போதும், என்னால போயிட்டு கஷ்டம்லாம் பட முடியாதுன்னு சொல்லிட்டு, அந்த பதினஞ்சு, பதிமூணாயிரத்த வச்சு மேனேஜ் பண்றவங்களும் இருக்காங்க. நல்ல ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல ஒரு வேண்டுகோள் என்னன்னா, எல்லா திருநங்கைகளுக்கும் ஒரு நல்ல வேல. அவங்கவங்க தகுதிக்கேற்ப ஒரு வேல.
ஆமா, படிப்புக்கேற்ற வேலை கொடுத்தா போதும், எல்லாருக்கும் அந்த வேலை, படிப்புக்கேற்ற வேலை கொடுக்கணும்.
வேல. அந்த வேல கிடையாது. ஏன் ஒரு கவர்மெண்ட்ல மெடிக்கல் இருக்கு. அதுல கூட படிச்ச திருநங்கைகள் எவ்வளோ பார்மாசிஸ்ட்லாம் இருக்காங்க. பார்மகாலஜிஸ்ட் படிச்ச திருநங்கை நெறைய பேர் இருக்காங்க. அந்த மெடிக்கல் ஷாப்ல வேல குடுக்கலாம் அவங்களுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல்ல. நிறைய வேல. அரசாங்கம் நெனச்சா கண்டிப்பா திருநங்கைகளுக்கு குடுக்கலாம்.
இயற்கை அது எப்போதுமே வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி விஷயத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும், அதை நமக்கு தவிர்க்க முடியாது.
உங்க காலகட்டத்துல திருநங்கைகளோட பார்வை ஒரு மாதிரியா இருந்துச்சு. இன்னைக்கு சனா காலகட்டத்துல இது மாறி இருக்கு. ஊடகங்கள் நிறைய ப- பரவி இருக்கு. இன்னும் சமூக வலைத்தளத்தை தொடர்ந்து இதை பத்தி நம்ம பேசிட்டே இருக்கோம். கண்டிப்பா காலம் திரும்பவும் சொல்ல சரியான விடயத்தை கொடுக்கும். அந்த பதிலுக்காக அந்த மூமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுவோம்.
காத்திருப்போம்.
ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும். ஆஹ் ஆஹ் ஒரு பாலினத்தை பத்தி பேசும்போது ஆண் பெண் மூன்றாம் பாலினம் அப்படின்னு வரும்பொழுது முதல்ல வந்து இரண்டுமே ஈக்குவலா இருக்கிறதா நம்ம முதல்ல சொல்லணும். முதல்ல வந்து மூன்றாம் பாலினம், அதுக்கப்புறம் தான் ஆண் பெண் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும்ன்றதை நான் நம்புறேன். உங்களுடைய தொடர் வேலைகளுக்கு மத்தியில எங்களுடைய நிலையத்துக்கு வந்து இப்படி ஒரு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி கோமதி அண்ட் சனா.
ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
Thank you.
ஆஹ் இந்த கிங் டிவி மூலியமா ஆஹ் இவங்க சொன்ன ஒரு அதே விஷயம் தான். அரசாங்கத்தை வைக்கிற கோரிக்கை என்னன்னா, இவங்க சொன்ன மாதிரி இந்த மருத்துவமனையில இருக்கிற செவிலியர் இது சொன்ன மாதிரி ஒரு வேலைகள் இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பா திருநங்கைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுதான் என்னுடைய பார்வை. ஆஹ் ஏன் எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, செவிலியரா இருக்கட்டும், இல்ல நர்சிங் ஒர்க் பண்றவங்களா இருக்கட்டும், ஆஹ் நோய்வாய்ப்பட்ட ஒரு பெண், இப்போ வந்து ஒரு சில ஹாஸ்பிட்டல்ல பெண் ஆண் இருப்பாங்க, இல்ல ஒரு பெண்ணை பார்க்க வேண்டிய இடத்துல ஒரு ஆம்பளை இருப்பாரு, இல்ல ஆம்பளை பார்க்கல பெண் இருப்பாங்க. ஸோ ஒரு இடத்துல ஒரு முகசுழிப்பு ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஆஹ் பட் ஆனா திருநங்கைகள்ட்ட அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா பாதி ஆணாவும் பாதி பெண்ணாவும் இருக்கிறவங்க வந்து பெண்ணுடைய உடல் வடிவம் எப்படி இருக்குன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஆணுடைய உடல் வடிவம் எப்படி இருக்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த இடத்துல வந்து மூஞ்ச சுழிக்கிறதுக்கோ இல்ல அசிங்கப்படுறதுக்கோ இல்ல அருவருப்பு பாக்குறதுக்கோ கண்டிப்பா அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்காது. நீங்க சொன்ன மாதிரி அந்த தாய்மையோட பார்த்துப்பாங்க அப்படின்றத நானும் உணர்வுபூர்வமா அதை நான் நம்புறேன். கண்டிப்பா ஆஹ் அரசாங்கம் இதுக்கு கண்டிப்பா செய்ய சாய்க்கணும் அப்படின்றத நான் கிங் டிவி மூலியமா கேட்டுக்கிறேன். ஆஹ் மீண்டும் மற்றொரு களத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோரமணன். நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.